இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு மனப்பான்மையை புதுப்பிக்குங்கள். வசனம் ரோமர் பனிரெண்டு ரெண்டு. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாக்குங்கள். பாருங்க, இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் அப்படின்னா என்பது என்னன்னா, இந்த உலகத்திற்கு ஒத்து போகாதீர்கள் என்று அர்த்தம். பாருங்க, இந்த உலகத்தில் பலவித சடங்குகள், பழக்க வழக்கங்கள் இருக்குது மற்றும் பல சிந்தனை முறைகளை முன் வைக்கிறது. பாருங்க, இது எப்படி நம்ம அறிந்து கொள்வதுன்னா, இப்போ ஒரு வேளை நம்ம உலக காரியங்கள் ஏதாவது நம்ம வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறோம் பண்ணுறப்போ நம்ம ஒரு விஷ் ஒரு செகண்டு நம்ம தேவனுடைய சித்தத்துக்கு ஏற்பதாக இது நம்ம செய்கிறோமா அப்படின்னு நம்ம சிந்தித்து பார்க்கலாம். பாருங்கள், இதுக்கு தேவனுக்கு ஏற்றதாக இருக்குமா, தேவனுக்கு உகந்ததாக இருக்குமா, தேவனை மகிமைப்படுத்துகிறதா இருக்குமா, நம்ம செய்கிற காரியங்கள், பேசுகிற காரியங்கள், நடக்கிற காரியங்கள், பார்க்கிற காரியங்கள், இது தேவனை பிரியப்படுத்துகிறதா, இது நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் இது உதவுதா அப்படின்றத நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். உலக சிந்தனைகளை னால நம்ம மனதை நிரப்பக்கூடாது. பாருங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இதெல்லாம் நம்மை தேவனுடைய வழியிலிருந்து விலக கூடுகிற காரியங்கள். அதனால்தான் அவற்றை தவிர்க்க வேண்டும் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. உலகத்தின் முறையிலிருந்து மாறி தேவன் நினைத்தபடி வாழ ஒரு அழைப்பு கொடுக்கிற வசனமாக இருக்கிறது. மனதை புதுப்பித்தல் என்பது நம் சிந்தனையை எப்படி சிந்திக்கிறோம், எப்படி நம்ம சிந்தனைகள் இருக்கிறது, எப்படி நம்ம உலகத்தில் இருக்கிறவங்க சிந்திக்கிற மாதிரி நம்ம சிந்திக்கிறோமா? உலகத்தின் வழியை பின்பற்ற வேண்டாம் சொல்லுகிறது பாருங்களேன். உலகம் தன் சொந்த முறையில் தான் செயல்படுகிறது. அது தேவ சிந்தனைக்கு விரோதமாக செயல்படும் விதமாக பொய், அநீதித்தனம், அன்பில்லாத தன்மை போன்றவற்றினால் பரப்புகிறது பாருங்க. அதுதான் பவுல் இந்த உலகத்தின் ஆசைகளுக்கு பதிலாக தேவ சிந்தனையை ஏற்றுக்கொள்ளுமாறு கூறுகிறார். அப்போது நம்ம சிந்தனைகள்லாம் தேவனுக்கு பிரியமுள்ளதாக இருக்கணும், தேவன் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிதல் உள்ளதாக இருக்கணும், நம்ம தேவனை பிரியப்படுத்துகிறதா இருக்கணும். நம்ம சிந்திக்கிறது வந்து எப்படி தேவன் இந்த நிலையில் தேவன் எப்படி இதை சிந்திப்பார், எப்படி இதில் பிரியப்படுவார், நம்ம எதில் இதில் மகிமைப்படுவார் அப்படின்ற நோக்கத்தோட ஒவ்வொரு காரியம் நம்ம செய்தாலே தேவன் நம்ம நம்மளை நம்ம விட்டு கொடுக்குறப்போ பரிசுத்த ஆவியானவர் நம்மளோட இடைப்படுவார்ப்பாங்க. ஒருவேளை அந்த சிந்தனையில் சில நிறைய பேருக்கு அதில் பலவீனமாக இருக்கும்ல, சிந்திக்கிறதுல கரெக்டான டெசிஷன் மேக்கிங் எடுக்க முடியாது. இதை இதெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? நிறைய உலக காரியங்கள் நமக்குள்ளாக கலந்துருக்கிறதுனால தான். ஆனால் இதெல்லாம் நம்ம விட்டு கொடுக்குறப்போ பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்யும் பொழுது நம்மளை அந்த காரியத்திலேருந்து விடுதலை பண்ணி நம்ம சிந்திக்கிறதெல்லாம் தேவனுக்கு உகந்த மாதிரி சிந்திக்கிற மன மனப்பான்மையை மாற்றுகிற தேவனாக இருக்கிறாரு. இது வந்து ஒரு நாளில் மேஜிக் மாதிரி மாறாது. இது அனுதினமும் நம்ம இருதயத்தில் தேவனுடைய வார்த்தையை போட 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 கண்டிப்பாக இது மாறும். இது வந்து மனது புதுப்பிப்பதன் மூலம் தான் மாற்றம் அடைகிறது. அதாவது வெளிப்புற மாற்றம் மாதிரி இல்லை அது. இது உள்ளார்ந்த மன புதுப்பிப்பு தேவை பாருங்க. அது எப்படி நம்ம புதுப்பிப்பதுன்னு பரிசுத்த ஆவியின் செயல்பாடுகளால், வேத வார்த்தையை வாசிக்கிறதுனால, நல்லா ஜெபிக்கிறது மூலியமாக ஏற்படுகிறது. இந்த மன புதுப்பிப்பு நம்மை புதிய பார்வை, புதிய சிந்தனை மற்றும் புதிய வாழ்க்கை முறைக்கு நம்மளை வழிவகுக்கிறதா இருக்குது பாருங்க. இதை வந்து டே பை டே நம்ம வந்து இதை வந்து ஒரு ஹேபிட்டாக எப்படி ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பாருங்களேன், first standard, second standard, third standard அப்படியே வந்து காலேஜ் வரைக்கும் வராங்க பாருங்களேன். எடுத்தோடனே ஒரு பிள்ளை பத்தாவது படிக்க முடியாது இல்லையா? அப்போ வந்து இந்த மாதிரி தான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் நம்ம தேவன் வந்து நம்மளை விட்டு கொடுக்குறப்போ நம்ம தேவனுடைய வார்த்தையை நம்ம இருதயத்தில் போட்டு போட்டு அதுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சத்தத்துக்கு நம்ம கீழ்ப்படிந்து சத்தத்தை கேட்டு நம்ம மேலே தேவன் வைத்திருக்கிற காரியத்தை அறிந்து கொண்டு அதன்படி வாழ்க்கையில் நடந்தாலே தேவன் திட்டத்தை நிறைவேற்றவர்களாக நம்ம இருப்போம் பாருங்க. அதான் எப்படி நம்ம மனப்பான்மை மாற்றலாம்னா, தேவ வசனத்தை தினமும் நம்ம அதிகாலமும் இரவு வேளையில் நம்ம படிக்கிறது தியானிக்கிறது மூலமாய், இந்த மாதிரி டிவோஷன்ஸ், இந்த மாதிரி மெடிடேஷன்ஸ்லாம் கேட்கறது மூலமாக, அதே டெய்லி அதை யோசித்துக்கிட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணுற மூலமாய் பரிசுத்த ஆவியில் எப்படி நடத்தப்படணும்னா, யோவான் பதினாறு பதிமூணு, சத்திய ஆவியாகி அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகளை யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அப்படின்னா பிதாக்கிட்டேருந்து நம்மளுக்குரிய காரியங்களை கேட்டு நம்மளுக்கு அறிவிப்பாராம் பாருங்க. அவர் நம்மளுக்காக பரிந்து பேசுகிற தேவனாக இருக்கிறாரு, நம்ம நம்மளை வழி நடத்துகிறவராக இருக்கிறாரு பாருங்க. அதுதான் நம்ம பரிசுத்த ஆவியில வழி நடத்தப்படணும் பாருங்க. உலக வழிகளை மறுத்து தேவ வழியில நடக்கணும். ரெண்டு கொரிந்தியர் பத்து ஐந்துல பார்க்கலாம் பாருங்களேன். அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோமா பாருங்க. நம்ம நம்ம உலக காரியங்களை நம்ம விட்டு விட்டு தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புற எல்லா மேட்டிமையான எண்ணங்களை நம்ம நிர்மூலமாக்கி நம்ம சிந்தனையில் வருகிற எல்லா எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்குள்ள கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம் அப்படின்றது எழுதியிருக்குது பாருங்களேன். அதுதான் அதான் தேவனை வழியில் நடக்க முடியும் பாருங்க. நம்ம எண்ணத்தை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். தேவன் அந்த எபிலிட்டி நம்மளுக்கு வைத்திருக்கிறார். அப்போது தேவனுடைய சித்தத்தை உணர்வதன் மூலயமா, மனது புதுப்பிப்பதின் மூலமாக நம் தேவனுடைய சித்தத்தை தெளிவாக உணர முடியும். நாம் எப்படி சிந்திக்கிறோம் என்பதை முழுமையாக சீர்திருத்துவதின் மூலம் பரிசுத்த ஆவியானவரால் உள்நோக்கி மாற்றப்படுவோமா. நம் தேவ சித்தத்தை பகுத்தறிந்து ஒரு அழகான வாழ்க்கை திருப்திகரமாகவும் அவருடைய பார்வையில் பரிபூரணமாகவும் வாழ்வோம்.
ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, அனுதினமும் உலக சிந்தனையால் எங்கள் மனதை நிரப்பாமல், நேரத்தை வீணாக்காமல், பரிசுத்த ஆவியால் நிர நடத்தப்படவும், தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியவும், தேவனுடைய வார்த்தையினால் எங்கள் இருதயத்தை நிரப்பவும், தேவனுடைய சித்தத்திற்கு ஏற்ப வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் மனப்பான்மையை மாற்றி உமது நன்மையினாலும் சமாதானத்தினாலும் எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.